நீங்க கூட்டணி வைக்கிற எடப்பாடி ஐயா பாருங்க, இன்னைக்கு ரோட்ல இறங்கி நடந்தா டம் டம் போயிடுவார். உங்களுக்கு ஏன் இந்த ஆட்டிடியூட்? இதை நீங்க மாத்தலைன்னா நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க, அரசியல் நீங்க பிரபலமாக சோபிக்கவே முடியாது. செக்யூரிட்டி கன்சர்ன்னா எல்லா அரசியல்வாதிக்கும் செக்யூரிட்டி கன்சர்ன் இருக்கத்தான் செய்யுது. அன்றாடம் உலகத்திலே டேஞ்சரஸ் போஸ்ட் கன்சிடர் பண்ணப்பட்ட ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் ஒருத்தர் இறந்த போது கூட அடுத்த பிரசிடென்ட் ஒருத்தர் நிக்கத்தான் செஞ்சான். அவன் தான் அரசியல்வாதி. அந்த தைரியம், ஒரு களத்தில் இறங்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க அரசியல்வாதியான முதல் தகுதியை நீங்க இழந்து போயிருவீங்க. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. Election காத்து தீவிரமா சுத்தி அடிக்கும் போது தமிழக அரசியல் மற்றும் தமிழ்நாட்டோட எல்லா நிகழ்வுகளுமே இன்னைக்கு கிட்டத்தட்ட அதை நோக்கியே நகர்ந்து கொண்டிருக்கு. என்னதான் வெளிப்படையா ஒன்றும் நகர்வுகள் இல்ல இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் எல்லா அரசாங்கங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளும் எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளும் இன்னைக்கு அரசாங்கத்திலையும் இல்லாத எதிர்கட்சியிலையும் இல்லாத தாவேக்கோட நடவடிக்கை எல்லாமே வந்து இப்போ நாம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் நோக்கி தான் நகர்வுகள் போய் கொண்டிருக்கு. இதுல நம்ம ஒரு விஷயத்தை என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்னும் சில மாசங்கள்ல வர்றது எலெக்ஷன்ல பெரிதளவு பிரதிபலிக்கும், எலெக்ஷனை பெரிதளவு பாதிக்குங்கிறதுனால எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய எல்லா முடிவுகளையும் ரொம்ப நிதானமாகவும் பாதுகாப்பாகவும் யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காகவும் அரசியல் ராஜதந்திரத்தோடு எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு காலம் தான் இந்த காலம். இந்த சூழ்நிலை தான் எனக்கு இன்று ஒரு செய்தி கிடைச்சது. ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியா இருந்தது. இதுவரைக்கும் நான் இந்திய அரசியல் வரலாற்றுல அப்படி ஒரு செய்திகள் நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதாவது உங்க எல்லாத்துக்கும் தெரியும், கரூர்ல நடந்த அந்த ஸ்டாம்பீட் நெருக்கடியில ஒரு நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சிடுறாங்க. அது தாவேக்காவோட மீட்டிங். அது நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழு. இன்றைக்கு நாம இருக்கிற அக்டோபர் மாசம் இறுதியில இருக்கிறோம். இதுவரைக்கும் தவெக தலைவர் விஜய் மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு வந்து இதுவரைக்கும் அவர் அங்க கரூர்ல போய் அங்க பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்லப்பட்டு வந்தது. தமிழகருடைய நாகரிகத்துப்படி, உலக மக்கள் எல்லாத்தோட நாகரிகத்துப்படியும், இது தமிழர்கள் உலக மக்கள்னு கிடையாது, எல்லா நாகரிகத்தின்படியும் ஒருத்தர் தவறி போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டுல போய் துக்கம் விசாரிக்கிறது, துஷ்டி விசாரிக்கிறதுங்கிறது ஒரு இயல்பு, ஒரு நடைமுறை. இது மதம் மற்றும் இனம் சார்ந்த ஒரு நடவடிக்கை கிடையாது. எல்லா இனத்திலையும் எல்லா மதத்திலையும் அதான் வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம தமிழர் கலாச்சாரத்துல என்ன பண்ணுவோம்னா, அவங்க வீட்டுல போய் விசாரிச்சு அந்த காரியம் பதிமூணாம் காரியம் எல்லாத்துலயுமே அவர்கள் தலையிட்டு முன்னின்று அது உங்கள் துக்கத்தை நாங்கள் பங்கிட்டுக் கொள்கின்றோம், உங்கள் வருங்காலத்துக்கு நாங்கள் உத்தரவாதம் தருகின்றோம் மாதிரி அது ஒரு நடவடிக்கை, ஒரு அந்த சாஸ்திர சம்பிரதாய சடங்குகள் நடக்கும். இதுவரைக்கும் தன்னோட மீட்டிங்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த குடும்பங்களை நேரடியாக விஜய் கரூர் சென்று பார்க்கவில்லை என்ற விமர்சனம் தான் எழுதிட்டு இருந்துச்சு. இப்ப திடீர்னு ஒரு அணுகுண்டா இன்னொரு நியூஸ் வருது. என்ன, நாளைக்கு அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் இறந்து போனாங்களே, அவங்களோட குடும்பங்களை இவர் போய் பார்க்காம மகாபலிபுரத்துல ஒரு ரிசார்ட்ல ஐம்பது ரூம் புக் பண்ணி அவங்க தனியா பஸ் மூலமா அழைச்சிட்டு வந்து இங்க ஒரு மீட்டிங் வைக்க போறாரு, அழைச்சிட்டு வந்து ஒரு மீட்டிங் வைக்க போறாருன்னு சொல்றாங்க. இது இது வரைக்கும் நான் அரசியல்கள் நான் நிகழ்வுகள் நான் கேள்விப்பட்டதில்லை. அரசியல்ல வந்து ஒரு ஒரு சம்பவம் நடந்தாவோ ஒரு இழப்பு நடந்ததுனாலும் எது நடந்ததுனாலும் அதுல அரசியல் ஆதாயம் தேட பார்த்தாலும் உலகத்துல உள்ள பெரிய தலைவர், நீங்க சொல்ற தலைவர், சின்ன தலைவர் வரைக்கும் எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்களை அந்த சமயத்துல தானா சென்று பார்ப்பாங்க. இல்லைன்னா பார்க்காம அவங்க மேல மிஸ்டேக்னா பார்க்காம இருந்துருவாங்க. ஆனா இது ஒரு புது வகையான ஒரு விஷயமா இருக்கு. நான் எங்கேயும் வரமாட்டேன், நீங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்க என்ன வந்து பாருங்க, உங்களுக்கு நாங்க ஆறுதல் சொல்றேன்னு புது வகை ஆறுதல் தான் இருக்கு. ஆனால் வடிவேல் சொல்றாரு, ஆனால் இது புதுசா இருக்கியாங்கிற மாதிரிதான் விஜய் அவர்கள் பொது விஷயத்த பண்ணியிருக்காரு. இதுக்கு அவர் கரூர் போகாமே இருந்திருக்கலாம், பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாங்கிற மாதிரி இவர் கரூருக்கு போகாமே இருந்திருக்கலாம், அப்படி போகாம இப்படி விட்டுருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே எல்லாரும் பேசுறாங்க. அரசியல் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அரசியல் மாபெரும் அரசியல் தலைவர்கள் வரலாற்றை வந்து புரட்டி போட்ட அரசியல்கள், குறிப்பா தமிழகத்துல நீங்க பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை நீங்க சொல்லலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கலைஞர் எப்படி ஆட்சிக்கு வந்தாருங்கிறது நீங்க பார்க்கணும். அப்புறம் ஒரு பெரிய தலைவர் சொன்னீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள். இந்த மூணு பேர் வாழ்க்கை வரலாறு. அண்ணா எப்படி ஆட்சியை பிடிச்சாரு? வீட்டுல உட்காந்துட்டே ஆட்சியை பிடிக்கல. நீங்க வரலாற்றை திரும்பி பார்க்கணும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தெருவுல இறங்கி போராடி சிறை சென்று எல்லாரும் பல வகையான போராட்டங்கள் போராடி அதை சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிச்சு இந்தியாவில் நடக்கக்கூடாத விஷயம் அந்த காலத்துல பேசப்படுறது காங்கிரஸ் தோக்குறது. காங்கிரஸை தோக்கடிச்சு ஆட்சிக்கு வந்த கட்சி தான் திமுக. அப்படி ஆட்சி வந்த தலைவர் தான் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா தெருவில் இறங்கி போராடுறத ஒரு நாளுமே அவர் வந்து அதுக்கு பின்வாங்கினது கிடையாது. தேவை என்றால் தெருவிலும் இறங்கி நாங்கள் போராடுவோம்ங்கிறது தான் அறிஞர் அண்ணாவோட கொள்கையா இருந்துச்சு. அதை அவருக்கு பலன் கொடுத்து அவரை மேலேயும் கொண்டு வந்துச்சு. சரி, நமக்கு இது நமக்கு சமகாலங்கள்ல தலைவர்கள்னு பார்த்தோம்னா கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதி எப்படி முதல் டைம்ல அன்றிலிருந்து ஃபர்ஸ்ட் டிஎம்கே காலத்துல இருந்து ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு. நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாரும் அவரை கள்ள ட்ரெயின் ஏறி வந்தவரு அப்படி இப்படிம்பாங்க. பட் ஒரு விஷயத்தை எல்லாரும் மறக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பதினஞ்சு எம்எல்ஏ திமுக இருந்தாங்க. அதில் ஒருவர் கருணாநிதி. எப்படி ஜெயிச்சாரு? உங்களுக்கு தான் தெரியும். நாற்பத்தி ஒன்பது எல்லாரும் சொல்லுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக திறக்கும் போது கையெழுத்து போட்டது பதினோரு பேர்ல கலைஞர் கிடையாது. ஆமா கிடையாது. எப்படி அப்படி பதினோரு பேர்ல இல்லாதவரு ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன்ல அவரு எம்எல்ஏ ஆகிறாரு? அப்போ உங்களுக்கு அது வரலாறு நீங்க புரியணும். நங்காவரம் ஒரு கிராமத்துல கூலி தொழிலாளி, விவசாய கூலி தொழிலாளிகளை ரொம்ப அடிமைப்படுத்தி குறைய சம்பளமே கொடுக்காம கிட்டத்தட்ட அவங்க வேலை வாங்கும் போது அவங்க சார்பில் இறங்கி போராடி அவரு அவங்களுக்காக பலதரப்ப போராட்டங்கள் நடத்தி தெருவில் இறங்கி போராடினதுனால அவங்களோட தொகுதியில கலைஞர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறார். அப்ப என்ன தெரியுது? இறங்கி நின்று போராடுபவர்கள் தான் தலைவராகி வர முடியும். அதுக்கப்புறம் வரலாறு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன்ல அண்ணாவே தோக்குறார். அண்ணாவே தோக்கும் போது கலைஞர் ஜெயிக்கிறார். அப்போ இந்த வரலாறு நீங்க புரிஞ்சுக்கணும். கலைஞர் மேல வந்துட்டார் சொல்லும்போது கலைஞர் ஏன் மேல வந்தார் சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஜெயிச்ச பதினஞ்சு எம்எல்ஏக்கள்ல ஒருத்தர் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஜெயிக்கவில்லை கலைஞரை தவிர.
கட்சியோட ரெண்டா ஐம்பத்தி ஏழுல யாரு தோக்குறாரு? நெடுஞ்செழியன் தோக்குறாரு, மதியழகன் தோக்குறாரு, ஆஹ் அன்பழகன் தோக்குறாரு, எல்லாரும் தோக்குறாங்க. ஆனா கலைஞர் ஜெயிக்கிறாரு. அறுபத்தி ரெண்டுல நெடுஞ்செழியன் ஜெயிச்சு வருமோ, நெடுஞ்செழியன் அவைத் தலைவரா இருக்க துணைத் தலைவர் போஸ்ட் தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அறுபத்தி ரெண்டுல ஜெயிச்ச ஒரே எம்எல்ஏ, ஐம்பத்தி ஏழுல ஜெயிச்ச அறுபத்தி ரெண்டுல ஜெயிச்ச ஒரே எம்எல்ஏ கலைஞர் தான். இப்படி இறங்கி மக்கள் போராட்டங்கள்ல நீங்க இறங்கி போராடலைன்னா நீங்க மேல வர முடியாது. அதே எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர் தனியா கட்சி தொடங்கினார், சினிமாவும் இருந்துச்சு. ஆனா எம்ஜிஆர் வாழ்க்கையை நீங்க பேசும்போது ஒரு விஷயத்தை எல்லாருமே குளோரிஃபைடா சொல்லுவாங்க, நாங்க பார்த்ததே கிடையாது. உலகம் சுற்றும் வாலிபன் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணா என் ஒரு மீசை எடுத்துக்கிறேன்னு மதுரை முத்து சொன்னதாகவும், அந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்றாங்க ஒரு சினிமா கதையை போல இருக்கும். அவ்வளோ தமிழ்நாடு ரிலீஸ் பண்ணி காமிச்சாரு. அப்ப ஜெயிச்சு காமிச்சாரு மக்கள் முன்னால. அதனால எம்ஜிஆரோட அந்த உங்களுக்கு தெரியும் அந்த இமேஜ் வந்து பல மடங்கு திரையில மட்டும் இருந்தால் ஹீரோல உண்மையாவும் ஹீரோன்னு அவரோட இமேஜ் வந்து காமிச்சது. அடுத்து ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் கட்சி எப்படி ரெண்டா பிளந்தது. எம்ஜிஆர் உடைய அந்த நீங்க நாங்க பார்த்தது, நான் கண்ணால பார்த்ததை நான் சொல்றேன். அந்த பியூனல் காஃபின்னு வச்சிருக்க அந்த பாடி வண்டியில கூட ஏற விடாம மிதிச்சு கீழே தள்ளப்பட்ட ஒரு நபர். அப்ப அதுல இருந்து ஸ்டே பண்ணி எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் அதிமுக ரெண்டா உடையுது. அதுல ஜானகி அம்மையோட கட்சிக்கு ஒரு சீட்டு கிடைக்கல, ஜெயலலிதா அம்மையோட கட்சி இருபத்தி ஏழு சீட்டு கிட்ட கிடைச்சது. அதுக்கப்புறம் பின்புதான் அவங்க ஒருங்கிணைந்த அதிமுக கையில் எடுத்து அவங்க ஒரு பெரிய ஆளுமையா வர்றாங்க. அப்ப போராட்ட களங்களில் பின்னோடியவர்கள் யாரும் அரசியல் தலைவர்களாய் வந்ததாக வரலாறே கிடையாது. போராட்ட களம்ங்கிற ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு வாய்ப்பா எடுக்க தெரியும். நீங்க இங்க தவறு தெரிஞ்ச உங்களோட தவறு இருந்தோ இல்லையோ அதை பத்தி தெரியாது, சிபிஐ இன்கொயரி பண்ணுது, அது கரூர் ஸ்டாப்பில் நாற்பத்தோரு பேர் செத்து போறாங்க. அப்ப நீங்க மன துணிவோடு நீங்கள் என்ன பொறுத்தவரைக்கும் அந்த இடத்த விட்டு போயக்கூடாது. இல்லைன்னா திருச்சியிலே சேர்ந்து கூட்டத்துல அடி போட்டால் மிதி போட்டால் நீங்க அந்த மக்களை போய் பார்த்திருந்திருக்கணும். நீங்க பார்க்கல, ஒரு அரசியல் வாய்ப்பையும் விட்டுட்டீங்க, ஒரு மாரல் விக்டரியும் அந்த இடத்துல விட்டீங்க. நீ கண்டிப்பா பார்த்திருக்கீங்க. ஏன்னா அந்த நாற்பத்தோரு பேர் அந்த உலகத்தில் இல்லை என்றால் அதற்கு காரணம் உங்க மீட்டிங் வரப்போய் தான். அப்ப அந்த மாரல் பொறுப்பெடுத்து என்னன்னாலும் என் சகோதரர்கள், நான் அவங்க அவங்க சகோதர சகோதரிகள் அவங்க இறந்துட்டாங்க, நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த கூட்டத்தோடு நின்று நீங்க அழுது அவங்க துக்கத்தில் நீங்க பங்கெடுத்துக் கொள்ளணும். நேரா சென்னைக்கு போயிட்டீங்க. சரி, சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா திருப்பி வந்து விசாரிப்பீங்கன்னா நாங்க திருப்பி வந்து கரூர்ல போய் விசாரிங்க, எங்களுக்கு அது வேணும், எங்களுக்கு கிரீன் காரிடார் வேணும், எங்களுக்கு அது வேணும் அப்படின்லாம் சொல்லி நடக்காத காரியங்கள் நீங்க கேக்குறீங்க. அப்போ உங்களுக்கு கரூருக்கு போகக்கூடிய ஒரு எண்ணமே இல்லையோன்னு மக்கள் மனசுல ஒரு சந்தேகம் வருது. உங்களை சுத்தி உங்களுக்கு அறிவுரை கொடுத்துட்டு இருக்கவங்களா உங்களுக்கு தவறான அறிவுரை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வருது. இதுவரைக்கும் நீங்க உங்ககிட்டே வாங்க, எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? துக்க வீட்டுல ஒண்ணு உள்ள ஒருத்தர் வந்து இறந்த ஒரு ஒருத்தர் உறவினர் வந்து இன்னொரு வீட்டுல போய் ஐயா நான் துக்கப்படுதேன் எனக்கு துஷ்டி விசாரிங்கன்னு சொல்லி அங்க போய் கேட்டு வருவாரா? நீங்க செய்யறது அப்படித்தான் இருக்கு. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு இழப்பு ஏற்பட்டு விட்டது. அது ஒரு தமிழ் பாஷையில நம்மளோட தமிழ் மொழியில சொல்லணும்னா இழவு வீடு, அது ஒரு துஷ்டி வீடு. அந்த வீட்டை நீங்க போய் விசாரிக்கணுமே தவிர அவங்க இருந்து கூப்பிட்டு விசாரிக்கிறது அந்த இறந்த ஆன்மாக்களை அவமானப்படுத்துவது போல் இருக்கின்றதுன்னு ஒரு சாரா சொல்றாங்க. அதை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா ஒன்று நீங்க போய் விசாரிச்சிருந்திருக்கணும், இல்ல பரவாயில்ல நடந்து போச்சு நான் இப்படித்தான் கூட மக்கள் மன்னிச்சிருந்திருப்பாங்க. அவங்களை இங்க கூப்பிட்டு நான் அவங்களதான் பார்ப்பேன்னு நீங்க சொல்லும் போது பனையூர் நாட்டாமன் தான் உங்களை பேச வேண்டியிருக்கு. நீங்க அவ்வளவு சோபையா, நீங்க ஆட்சிக்கும் வரல, எதிர்கட்சிக்கும் ஆகல, ஒரு எம்எல்ஏ கூட உங்க கையில இல்ல. அதுக்கு முன்னாடியே நீங்க இவ்வளவு ஒரு ஆட்டிடியூட் காட்டினீங்கன்னா அரசியலில் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். நீங்க கூட்டணி வைக்கிற எடப்பாடியா பாருங்க, இன்னைக்கு ரோட்ல இறங்கி நடந்தா போயிடுவார். உங்களுக்கு ஏன் இந்த ஆட்டிடியூட்? இதை நீங்க மாத்தலைன்னா நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க, அரசியல் நீங்க பிரபலமாக சோபிக்கவே முடியாது. அது மட்டும் மாற்றுக்கிறதே யாருக்குமே கிடையாது. நீங்க ரெண்டு விஷயங்கள் இதுல பண்ணியிருந்திருக்கலாம். ஒண்ணு என்ன பண்ணியிருந்திருக்கலாம், நேரா அன்னைக்கு போயிருந்திருக்கணும், அந்த வாய்ப்பு விட்டீங்க. இல்ல எல்லாத்துக்கும் கோர்ட்டு போனீங்களே, இங்க இருந்து ஹைகோர்ட்டுக்கு போனீங்க, ஹைகோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்க, எல்லா பக்கமும் போய் பெட்டிஷனா போட்டீங்க. நீங்க இதே நான் கரூருக்கு போய் என்னுடைய தொண்டர்களை பார்க்க வேண்டும், இழந்த என் சகோதர சகோதரிகள் குடும்பங்களை பார்க்க வேண்டும், எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு நீங்க கோர்ட்ல மனு போட்டிருக்கணும். அது இங்கே டிஸ்மிஸ் ஆச்சா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்கணும். அது எல்லாம் டிஸ்மிஸ் ஆயிருச்சுனாவா சொல்லலாம். அப்ப அந்த சமயத்துல உங்க பாக்கெட்ல இருந்து பைசா போகணும்னு நினைச்சீங்களா, என்ன நினைச்சீங்கன்னு தெரியல. நீங்க இதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலையே. நான் போலீஸ்ட கொடுத்தேன், போலீஸ் தரமாட்டேங்க, அது கூட நீங்க கொடுத்தீங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்க சொல்லியிருக்க காரணம் logistical reasons and security reasons எனக்கு புரியல. லாஜிஸ்டிக்கல் ரீசன்ஸ் அண்ட் செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ்னா லாஜிஸ்டிக்கல் அவங்க எல்லாத்தையும் கூட்டு போற லாஜிஸ்டிக்ஸ், ஒரு விஷயத்தை இங்க இருந்து கொண்டு போற அப்படி மூவ் பண்ணி கொண்டு போற லாஜிஸ்டிக்ஸ், அது உங்க பாடு. ஏன் எம்ஜிஆர் போய் பார்க்கலையா? உங்களுக்கு மேல அந்த கலைஞர் அவர்கள் போய் பார்க்கலையா? இல்ல ஜெயலலிதா அம்மையார் போய் பார்க்கலையா? அப்போல்லாம் லாஜிஸ்டிக்ஸ் இல்லையா? அப்ப உங்களுக்கு மட்டும் தனி லாஜிஸ்டிக்ஸ். செக்யூரிட்டி கன்சர்ன்னா செக்யூரிட்டி சொல்லணும், உங்க பயம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். செக்யூரிட்டி கன்சர்ன்னா எல்லா அரசியல்வாதிக்கும் செக்யூரிட்டி கன்சர்ன் இருக்கத்தான் செய்யுது. அன்றாடம் உலகத்திலே டேஞ்சரஸ் போஸ்ட் கன்சிடர் பண்ணப்பட்ட ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் ஒருத்தர் இறந்த போது கூட அடுத்த பிரசிடென்ட் ஒருத்தர் நிக்கத்தான் செஞ்சான். அவன் தான் அரசியல்வாதி. அந்த தைரியம், ஒரு களத்தில் இறங்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்க அரசியல்வாதியான முதல் தகுதியும் நீங்க இறந்து போயிருக்கீங்க. எம்ஜிஆர் பயந்து வீட்டுல உட்கார்ந்தாருன்னா எம்ஜிஆர் சிஎம் ஆயிருந்திருக்க மாட்டார். ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு அந்த அந்த போராட்டங்கள்லாம் மீறி மேல வரல, அவங்க தலைவராயிருக்காங்க. அதனால மக்கள் அவங்க தலைவர் ஏத்துக்கிறாங்க. கலைஞர் தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் செதுக்கி மேல வரலன்னா பெரிய ஆளா இருந்திருக்க மாட்டேன். இப்படி எல்லா தலைவர்களும் இதுக்கு முன்னாலேயும் சரி இனி வரக்கூடிய தலைவர்களும் அப்படித்தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையை தன் கையாலே செதுக்கி கொள்ளவனா தான் இருப்பான் ஒரு. இதெல்லாம் அவங்க அரசியல் உங்களுக்கு பச்சையா சொல்லணும் அப்படின்னா இது தவறு நீங்க நினைச்சிட்டாலும் சரி, அரசியல் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கணும். நீங்க ஒரு வாய்ப்புகள் விட்டுருங்க, நீங்க ஒரு தவறு பண்ணிட்டு இருக்கீங்க, அதை உங்க உங்களோட தவறுனால ஒரு நாற்பத்தி ஏழு பேர் நாற்பது பேர் சாகுறாங்க. அதுக்கான பரிகாரமாகிய போய் அந்த இறந்த வீட்டுக்கு போய் பார்க்க கூட மாட்டேங்கிறீங்க. அவங்களதான் இங்க கூப்பிட நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு சிக் மைண்ட் செட் நான் இங்க சொல்லுவாங்க. அப்படியேதான் மக்களுக்கு அது வெளியில கொண்டு வருது. இதை நீங்க நினைக்கலாம், நான் போனா நீ கேட்ட காரணம் சொல்லுவாங்க, போனா கூட்டம் வரும், அது வரும், இது வரும். இப்ப கூட கூட்டம் வந்து பாக்குறீங்க, அது அங்க போய் பார்த்தா உங்களுக்கு என்ன போகுது? நீங்கள் என்ன நடந்திருந்தாலும் சரி உடனே அங்க போய் பார்த்துருக்கணுங்க. நீங்க பார்க்காத தப்பு தான். நீங்க ஆயிரம் ஜஸ்டிபிகேஷன் சொல்லுங்க, நீங்க பார்க்காத தப்பு தான். இப்ப கேட்டா சிபிஐ கேஸ் விசாரிக்குது, அதனால சிபிஐ கேஸும் விசாரிக்கத்தான் செய்யும். இங்க கூட சிபிஐ ஆபீஸ் இருக்கு, மற்ற ஊர்ல சிபிஐ ஆபீஸ் இருக்கு, எல்லா ஊர்லயும் ஏதோ சிபிஐ ஏதோ கேஸ், அதுக்கு நீங்க போக மாட்டீங்களாங்க? இறந்தவர்கள் உங்களோட சகோதரர்கள் நீங்க சொல்றீங்க, உங்களோட சகோதரிகள் சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல அங்க போய் நின்று இருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அங்க போகாம அந்த வீட்டுல உள்ளவன் துக்கத்து மேல இன்னும் நெய்ய ஊத்துற மாதிரி அவனை நீ இங்க வேணா துக்க விசாரிக்கிறேன் அப்படின்னா இது நல்லாவா இருக்குங்க? What optics it will present to the people? யோசிச்சு பாருங்க. பார்க்கும் மக்களுக்கு இது என்னத்தை முன்னுதாரணமாக கொடுக்கும்? உங்களை பற்றி என்ன சிந்தனை அவர்கள் சிந்திப்பார்கள்? ஏன்னா பப்ளிக் ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ஒரு அரசியல்வாதிக்கான தராசு. இந்த தராசை மட்டும் அரசியல்வாதி பார்த்துக்கிட்டே இருக்கணும். பப்ளிக் ஒப்பீனியன் என்ன, பப்ளிக் ஒப்பீனியன் என்ன. பப்ளிக் ஒப்பீனியன் மாறுச்சுன்னா அரசியல்வாதிக்கு வேலையே கிடையாது. அந்த பப்ளிக் ஒப்பீனியன் ஜெயிக்கிறது தான் அரசியல்வாதியோட வேலை. ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் அது ஒரு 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 வேலையை வச்சு ஒவ்வொரு ஆயுதத்தை பயன்படுத்துவோம். ஆனா எல்லாரோட முடிவு, எல்லாரோட ஆசையும் எல்லாரோட எண்ணமும் பப்ளிக் ஒப்பீனியன் நமக்கு ஃபேவரபிளா இருக்கும். நீங்க இப்படி பண்ணீங்கன்னா பப்ளிக் ஒப்பீனியன் உங்களுக்கு என்ன ஃபேவரபிளா இருக்கும்? உங்க கூட யார் இன்னும் உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க? இது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது அந்த சம்பவம் நடந்து, இன்னும் நீங்க போய் பார்க்கலாங்கிறதே தப்பு. சரியான ஒரு இரங்கல் கூட்டம் கூட நீங்க ஆர்கனைஸ் பண்ற அதை விட ஒரு தப்பான ஒரு கேவலமான விஷயம்னே நான் சொல்லுவேன். ஆனா இப்ப அதுக்கு மேல உங்க உங்க இமேஜையும் உங்க உங்களையும் நீங்க அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி, தாழ்த்துப்படுத்திக்கிற மாதிரி இறந்து போன ஒரு குடும்பத்தினுடைய கூட்டு வரீங்க பாருங்க. இது கண்டிக்கக்கூடிய விஷயம், தவறான விஷயம் இல்ல. இது ஆணவத்தின் உச்சம், கண்டிக்கக்கூடிய விஷயம். தயவு செய்து செய்ய நீங்க கிழமை காலையில பார்க்க போறீங்கன்னு சொல்றாங்க, நீங்க அங்க போயிருந்திருக்கணுமே ஒழிய அவங்களை இங்க கூட்டு வர சொன்னது மிக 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 தவறான விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பம் தன்னுடைய தலைவனை, தன்னுடைய தலைவிய, குடும்பத்தோட தலைவிய, ஒரு பை குழந்தைய, ஒரு பையனை யாரையோ இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஏம்மா ஏம்மா நாங்க எங்க தலைவரை உங்கள்கிட்ட துக்கம் விசாரிக்கணுமா, நீங்க எல்லாம் கிளம்பி இப்ப மாமல்லபுரத்துக்கு வாங்க, அங்க வந்து துக்கம் விசாரிப்பாருன்னா நல்லாவா இருக்கும்? உங்களை பச்சையாவே கேட்கிறேன், உங்க வீட்டுல இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏதோ சம்பவம் நடந்து ஒருத்தர் வந்து நீங்க வாங்கப்பா, அது பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, நீங்க வாங்க நான் உங்களுக்கு துக்கம் விசாரிக்கிறேன், நீங்க போவீங்களா? சொல்லுங்க, போவீங்களா? என்ன நினைப்பீங்க? இவன் யாரு நம்மளை இன்சல்ட் பண்றதுன்னு நினைப்பீங்க இல்லையா? அப்ப அந்த மக்கள் மட்டும், சாதாரண மக்கள் மட்டும், நீங்க போய் துக்கம் விசாரிக்கிற தகுதி கூட இல்லாத மக்கள் நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அது ரொம்ப தவறு. இந்த தவற உங்க அரசியல் வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணும் போதே நீங்க பண்ணும்போது எல்லாரும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, இப்பவே இவருக்கு இவ்வளவு திமிரு, இவ்வளவு ஈகோ அப்படின்னா இனி ஆட்சிக்கோ பதவிக்கோ எதிர்கட்சிக்கோ போனா அவருக்கு என்ன திமிரு, என்ன ஈகோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அது தவறான கேள்வி நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா உங்களோட பிஹேவியர் இந்த விஷயத்துல அப்படித்தான் இருக்கு. நீங்க எந்த விஷயத்துக்குமே பனை ஊரை விட்டு நான் வெளியிலேயே வரமாட்டேன், என் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன்னா நீங்க எப்படி சிஎம் ஆக போறீங்களோ, எப்படி எதிர்கட்சி தலைவரா இருக்க போறீங்களோ, எப்படி எம்எல்ஏவா இருக்க போறீங்களோ, எப்படி அரசியல் பண்ண போறீங்களோ, உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு அரசியல் பண்ணுவீங்களோ எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. உங்கள் அரசியல் பாதையை இதுவரைக்கும் சரியோ தவறோ அது தப்புகள்லாம் நீங்க பார்த்து திருத்திக் கொள்ள ஒரு ஒரு அருமையான வாய்ப்பு. இனிமேல் நீங்க திருத்தி இதை நீங்க நல்லா மோல்டு பண்ணி திருப்பி வந்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு, நீங்க திருப்பி you can rebound.
பந்தை போல் குதித்து திருப்பி நீங்க எந்திக்கலாம். இல்ல அப்படின்னா நீ இதே பாதையில தான் நான் போவேன், நான் வச்சதுதான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மக்கள் அதை பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். உங்களுக்கு நினைப்பீங்க, ஆஹ் நம்ம அது பண்றாங்க இது பண்றான்னு. மக்கள் எங்க செய்யணுமோ எதை செய்யணுமோ அதை தெளிவா செய்வாங்க. தயவு செய்து இது போன்ற மிஸ்டேக் செய்யாதீங்க. நீங்க நான் ரெண்டு விஷயம் தெளிவா சொல்லுவேன், என்னைக்கும் எந்த விஷயத்துக்கும் நீங்க சொல்ல சரியா தப்பா அப்படி ஒரு முடிவு சொல்லி முடிக்கிற ஒரு ஆணாத்தான் நான் இருந்திருக்கேன் என்னைக்குமே. நீங்க கரூர்ல போய் விசாரிக்காத முதல் தப்பு. ரெண்டாவது தப்பு, எந்த கண்டிஷன் யார் என்ன போட்டாலும் நான் திருப்பி வந்ததுக்கு அப்புறம் நாள் போய் பார்ப்பேன் அப்படின்னு நீங்க தலைகள் நின்று பார்த்து இருந்திருக்கணும். மூன்றாவது, அப்படி யாரும் விடமாட்டாங்க பெர்மிஷன்னா நீங்க கோர்ட்ல போய் பெர்மிஷன் வாங்கி பார்த்துருக்கணும். இதெல்லாம் கூட நாம மன்னிச்சிடலாம். நாலாவது அப்ப பண்றீங்க பாருங்க, இது மறக்க முடியாத மன்னிக்க முடியாத ஒரு தப்பு. இறந்தவங்களோட குடும்பத்தை உங்க ஈகோக்காகவும் உங்க உங்க திமிருக்காகவும் நீங்க கூப்பிட்டு வந்து ஒரு மண்டபம் ஒரு கல்யாணம் ஒரு ரிசார்ட்ல தங்க வச்சு, இறந்தவங்களை எங்க தங்க வைக்கிறீங்க, இறந்தவங்களோட சொந்தக்காரங்களை ரிசார்ட்ல தங்க வச்சு அங்க ஒரு பிரைவேட் மீட்டிங்ல பாப்பீங்கன்னா அவங்க என்னங்க கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க? ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இழந்து தவிக்கின்றவர்களை ரிசார்ட்ல தங்க வச்சு நீங்க பிரைவேட் ஹால்ல பாப்பீங்களா? உங்களுக்கே சரியா படுதா? என்னுடைய கணக்குப்படி நீங்கள் இறந்தவர்களின் குடும்பத்து நபர்களை மாமல்லபுரத்தில் ரிசார்ட்டில் தங்க வைத்து அவர்களை சந்திப்பது கண்டிக்கக்கூடிய விஷயம். இது போன்ற அரசியல் அநாகரிகமற்ற செயல்களை தொடர்ந்து யார் செய்தாலும் தொடர்ந்து கண்டிப்போம். இது it's a first starting point which should be nipped in the bud. இது ஒரு முதல், இது அரசியல் இப்படி ஒரு சம்பவம் நான் பார்த்ததே இல்லை. எத்தனையோ வருடங்கள் அரசியல் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததில்லை. இதை முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் பொதுமக்களை கிள்ளி கீரை என நினைக்கும் அரசியல்வாதிகள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகும். மக்களுக்கு ஜனநாயகத்துடைய பங்கும் குறைந்து கொண்டே போகும். நீங்கள் செய்வது தவறு, தவறு, தவறு. வாழ்க்கையில் உங்களுடைய அரசியல் பாதையை மாற்றிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மக்கள் உங்கள் பாதையை மாற்றுவார்கள். மீண்டும் மக்களை பாதிக்கும் விஷயத்தை எடுத்து அதை குறித்து விலாவரியா பேசுவோம். மீண்டும் சந்திப்போம்.